Good morning. நான் டாக்டர் பத்மபிரியா, மகப்பேறு மருத்துவர், Jeyam Multi Speciality Hospital, Trichy. இப்போ சில பேஷண்ட்ஸ் நம்மளுக்கு வராங்க. என்னன்னா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ டெலிவரி முடிச்சுட்டு ஒன்று சிசேரியன் போது நம்ம குடும்ப கட்டுப்பாடு பண்ணலாம், இல்லைன்னா தனியாக லாப்ரோஸ்கோபி மூலியமாக குடும்ப கட்டுப்பாடு பண்ணலாம். இது வந்து பெர்மனன்ட் மெத்தட் ஆஃப் ஸ்டெர்லைசேஷன் சொல்லுவோம். அதாவது இது ஒன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இதை வந்து திருப்பியும் வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. ஸோ இதில் நம்ம என்ன சர்ஜரியில் நம்ம என்ன குடும்ப கட்டுப்பாட்டில் பண்ணுவோம் அப்படின்னா, இது வந்து கர்ப்பப்பை, இது வந்து ஓவரீஸு, இந்த ஃபெலோப்பியன் டியூப்னு இருக்கும், அது வந்து கருக்குழான்னு சொல்லுவோம். இந்த கருக்குழால எய்தர் நம்ம கட் பண்ணிடுவோம், ஒரு போர்ஷன் ஆஃப் the tube வந்து கட் ஆகிடும். இல்லைனா இந்த போர்ஷனை நம்ம வந்து ரிங்ஸ் மாதிரி அப்ளை பண்ணுவோம். லாப்ரோஸ்கோப்பில் பண்ணுற போது நம்ம ரிங் அப்ளிகேட்டர்னு சொல்லிட்டு ரிங் அப்ளை பண்ணுவோம். இதை நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியுமா டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் மாறுபடும். அதாவது என்ன அப்படின்னா, எவ்வளோ portion of the tube cut பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்டோட ஏஜ் என்ன, ஹஸ்பண்டோட செமன் பராமீட்டர்ஸ்லாம் நல்லா இருக்கா, இதை பொறுத்து தான் நம்ம இந்த ரிவர்சல் பண்ணால் குழந்தை தரிக்குமா அப்படின்றது நம்ம பார்க்க முடியும். இதில் வந்து ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ஒன்று வந்து டியூபல் ரீகனலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு மெத்தட் வந்து I V F. இது ரெண்டு மெத்தடில் தான் ஸ்டெர்லைசேஷன் பண்ண பேஷண்ட்ஸ்க்கு நம்ம வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ண முடியும். இப்போ டியூபல் ரீகனலைசேஷன்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த கட்டான டியூப்ஸை வந்து ஸ்பெஷலாக நம்ம சூச்சர் மெட்டீரியல் வச்சு அந்த ரெண்டு கட்டெண்டையும் சேர்த்து தையல் போட்டு பண்ணுறது, ஸோ that அந்த கண்டினியூட்டியை மெயின்டைன் பண்ணுறது. இதுதான் ரீகனலைசேஷன். இந்த ரீகனலைசேஷன் ப்ரொசீஜரில் வந்து கண்டிப்பாக உண்டாகுமா குழந்தை அப்படின்னா நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த தையல் வந்து நம்மளுக்கு ஆறணும். அதுக்கு முன்னாடி கன்சீவ் ஆயிட்டு அப்படின்னா அந்த ரிஸ்க் ஆஃப் எக்டாபிக் ப்ரெக்னன்சி, அதாவது டியூப்லேயே கருத்தரிக்கிற வாய்ப்பு வந்து ஜாஸ்தி. அதே மாதிரி இந்த டியூப் ஃபுல்லுமே பிளாக் ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால்.